தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் ரூபாய் 49 லட்சம் மதிப்பில் புதிய கட்டிடத்தை கனிமொழி எம்பி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் உள்புற நோயாளிகளை உடனிருந்து பராமரித்துக் கொள்ளும் நபர்கள் தங்குவதற்கு ரூபாய் 49 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தை கனிமொழி எம்பி திறந்து வைத்தார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கலந்து கொண்டு மருத்துவத்துறையில் 25 மற்றும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சேவை புரிந்த செவிலியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்.
மக்களது பணியில் கலைஞரின் முரட்டு பக்தரின் புதல்வனும் சகோதரியோடு இணைந்து மக்களுக்கு பணியாற்றும் வணக்கத்திற்குரிய நமது மேயர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சார், நீங்க எல்லாம் சேர்ந்து வைங்க. உமா மகேஸ்வரி, உமா மகேஸ்வரி அவர்களை செவிலியர் சங்கத்தின் தலைவி இவங்க.
நமது செவிலியர் செல்வம் அவர்களை நினைவு பரிசு வழங்க
இவ்விழாவிற்கு மேலும் நிறைய எனக்கு தெரியல. ஏனைய மருத்துவர்கள்.
இறைவன் முன்னிலையில் எனது வாழ்க்கையை தூய்மையாகவும் எனது தொழில் விளைவிக்கக்கூடிய மருந்தினை கொடுக்கவோ அல்லது நான் எடுக்கவோ மாட்டேன். எனது சக்திக்கு உட்பட்டு எனது செவிலிய பணியின் தரத்தை விடுவேன். அவருக்கு உதவியாக இருப்பதுடன் ஒப்படைக்கப்பட்ட பிணியாளர்களின்